வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று வந்து ஒரு அருமையான பதிவில் வந்திருக்கிறேன். அற்புதமான பதிவாகும். இந்த மூலிகை மரம் தலை விருட்ச மரமாகவும் உள்ளது. சுக்கிரன் பலம் இழந்தவர்களுக்கு குடும்ப பிரச்சனை, வாகன வசதி பிரச்சனை, குடும்பத்தில் அனைத்து பிரச்சனைகளும், செல்வ நிலை பிரச்சனை அனைத்துமே இருக்கும். ஆனால் இந்த பதிவில் அனைத்துக்கும் ஒரே தீர்வு இந்த தலை விருட்சமான அத்தி மரத்தை பற்றி நாம் விரிவாகவும் தெளிவாகவும் வசியமை செய்வதும் இதில் தாயத்து செய்வதும் நாம் பார்த்து நீங்களும் பயனடையலாம், மற்றவர்களும் பயனடையலாம். இந்த வீடியோவை தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெற்று மூலம் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வர நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே, அத்தி மரம் என்பது அவ்வளவு ஒரு அருமையான மரமாகும். இது வந்து மூலிகையிலேயே தல விருட்சங்களில் அற்புதமான ஒரு தலை விருட்ச மரமாகும். இது வந்து சுக்கிரனுக்குரிய கிரகம் ஒன்பது கோள்களிலே சுக்கிரன் அசுர குருவுக்கு உண்டான ஒரு தலை விருட்ச மரமாகும். இது வந்து நம் தோஷங்கள், பல பிரச்சனைகள், நம் வாழ்வில் வசதியாக வாழ வேண்டுமா, இல்லை திருமணம் தடையின்றி நடை நடைபெற வேண்டுமா, மற்றும் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு, தொழில் வியாபாரத்துக்கு, கணவன் மனைவி பிரிவுக்கு, குடும்பத்துக்கு அவ்வளவு அற்புதமான பிரிந்த குடும்பம் ஒன்று சேர அவ்வளவு அற்புதமாக இந்த மரம் வந்து இந்த மரத்தினுடைய வேரும் மரமும் பயன்படும். ஒரு பத்து நிமிடம் நீங்கள் தியானத்திருந்தால் போதும். இந்த மரத்திடம், அத்தி மரத்திடம் தியானம் செய்தால் அவ்வளவு அற்புதம், மனத்துக்கு மனதிற்கு குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஏனென்றால் இது வந்து அனுபவப்பட்டிருக்கிறேன் நானே. அதனால் உங்களுக்கு இந்த மரத்தை பற்றி யாரும் சொல்லிடாத சில தாந்திரிக பரிகாரங்கள், மாந்திரிக பரிகாரங்களை நம்ம விரிவாக பார்த்து இதில் வந்து வசியமை தயாரிப்பது, தொழில் வியாபார ஸ்தலத்தில் இந்த வேரை வைத்து வணங்குவது எப்படி, இல்லை இதை தாயத் மூலமாக தயார் செய்து நாம் கழுத்தில் கட்டிக்கொண்டு நம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது, நம் கிரகங்கள் நம்மளுக்கு ஒத்துழைக்க சூ சுக்கிர பகவான் ஒருவரே ஆவார். சுக்கிர பகவான் வந்து அசுர குருவின் தலைவர். அவ்வளவு அற்புதமாக இந்த பயனளிக்கும் இந்த தலை விருட்ச மரம். வாங்க நல்லா தெளிவாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மந்திரம் அத்திவரதரை பற்றி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அன்பர்களே. அத்திவரதர் வந்து அத்தி மரத்தால் ஆனதாகும் பெருமாள் சிலை. அதை தண்ணீரிலேயே நாற்பது ஆண்டுகள் வரை வைத்திருப்பார்கள். எப்போதும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அத்தி மரம் கெட்டு போகாது. நீங்கள் எப்படி தண்ணீரில் வைத்தீர்களோ அப்படியே இருக்கும். இந்த சிலை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு முறை, நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் ஒரு முறை எடுத்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்து திரும்பவும் அதே தண்ணீரில் வைத்து விடுவார்கள். அவ்வளவு அற்புத சக்தி வாய்ந்ததாகும் இந்த ஒரு அத்திமரம். அத்திமர பலகை அவ்வளவு ஒரு பெனிஃபிட்டான ஒன்றாகும். வந்து எப்பவும் கெட்டு போகாது, கெட்டுவும் போகாது, அழுகியும் போகாது. அவ்வளவு அற்புதமான இந்த மரம் வந்து உங்களுக்கு மக்களுக்கு அவ்வளவு நன்மையை செய்யும். மருத்துவ குணமும் அதிகமாக இருக்கும். தினமும் ஒரு முறையாவது இது வந்து நீங்கள் இப்போது நர்சரியில் விற்கும் ஹைபிரிட் மரமாகாது, நாட்டு மரமாக இருக்க வேண்டும். நாட்டு மரத்தில் தான் அவ்வளவு ஒரு சக்தி, அந்த பாலிலிருந்து இலையிலிருந்து வேரிலிருந்து அவ்வளவு சக்திகள் இருக்கிறது. இந்த வேரை முறைப்படி காப்பு கட்டி பூஜை செய்து அதற்கு ஒரு படையல் வைத்து நாம் எடுத்து நம் எந்திரத்திற்கு அள தகுந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லை என்றால் கொஞ்சம் நீளமாக எடுத்தால் அதை உங்கள் கடையில் மஞ்சள் பூசி பன்னீர் தெளித்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து நீங்கள் கடையில் வைத்து கொண்டாலும் அவ்வளவு ஒரு அற்புத நற்பலனை கொடுத்து தீரும். இதை தெளிவாக நல்ல நிலையிலும் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த வேரை எடுக்கும்போது பயபக்தியுடன் மனதுக்குள் சுக்கிரனை வேண்டிக் கொண்டு சுக்கிரனுடைய மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் சுக்கிராய நமக, ஓம் சுக்கிராய நமக என்று ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி இதற்கு சாப நிவர்த்தி செய்து நீங்கள் அந்த வேரை எடுத்துக்கொண்டு நீங்கள் நேராக உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வர வேண்டும். வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழுக்குள் எடுக்கலாம். அல்லது பௌர்ணமி நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மிகவும் உகந்த
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனை யாக இருந்தாலும் உடனடி தீர்வு. தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
உகந்த நாளாகும். நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விநாயகர் படத்தின் முன்பு வைத்து உங்கள் குலதெய்வம் இருக்கும் படத்தின் முன்பும் வைக்கலாம். அல்லது லட்சுமி தேவியார் இருக்கும் இடத்தின் முன்பும் வைத்து நீங்கள் இதற்கு பன்னீரில் கழுவி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் அந்த வேரை கொண்டு போய் உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் கல்லாப்பெட்டியில் வைத்துக் கொள்ளலாம். அல்லது சிறிதளவு கட் பண்ணி வெள்ளி தாயத்தாக வாங்கி அதில் அது தேவைப்படும் அளவுக்கு அடைத்து நீங்கள் அதற்குரிய மந்திரம் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னாலும் சரி, ஆயிரத்தி எட்டு முறை சொன்னால் மிகவும் உகந்ததாக இருக்கும். சக்தியும் பலமும் சித்தியும் அடையும். அந்த மந்திரம் ஓம் சுக்ராய நமக என்று எளிய முறை மந்திரம்தான். இதை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்தீர்கள் என்றால் அவ்வளவு அற்புதமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன கடன் தொல்லையா, கணவன் மனைவி பிரிவா, இதேபோல் வசியமை செய்வதற்கும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் அதே வேரை எடுத்து நன்றாக கழுவி சுத்தம் செய்து வைத்து கோமயத்திலோ அல்லது பன்னீரிலோ சுத்தம் பண்ண வேண்டும். சுத்தம் செய்து கல்வத்தில் வைத்துவிட்டு அரகஜா, புனுகு, கோரோஜனை இதெல்லாம் வைத்து மைப்பதத்திற்கு அரைக்க வேண்டும். அரைத்து அதை நீங்கள் எடுத்து நெத்தியில் திலகம் இட்டுக்கொண்டால் அவ்வளவு அற்புதமான பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எடுத்த காரியம் எளிதில் வெற்றி பெறும். படிப்பு தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா அல்லது வெளிநாடு யோகம் வேண்டுமா? நீங்கள் இதை ஒரு முறை செய்து பாருங்கள், அவ்வளவு அற்புதமான பலனை கொடுக்கும். அதேபோல் நீண்ட நாள் உங்கள் சுக்கிரன் ஜாதகத்தில் நீச்சமோ அல்லது அவர் வந்து பாவிகளோடோ சேர்ந்திருந்தால் திருமண தடை ஏற்படும். அந்த திருமண தடையும் சீக்கிரமாக நீங்கி திருமணம் விரைவில் நடைபெறும். இந்த உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் ஸ்கிரீனில் கொடுத்திருப்ப நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனிலும் நம்பர் இருக்கும் அன்பர்களே. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு இந்த மரம் போதும். சுக்கிரன் சுக்கராச்சாரியரின் தலைவிருட்சமான அத்தி மரமாகும். இந்த மரத்திற்கு அவ்வளவு அற்புதம். இது மருத்துவத்திற்கும் பால், வேர், இலை அனைத்துமே பயன்படும். அதே போல் மனிதன் வாழ்வுக்கும் வேர், பால் எல்லாமே உபயோகப்படுத்தலாம். ஏன்னா இதை சொல்லிட்டே போனால் வீடியோ லென்த் ஆகும். அதனால் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மந்திரம் இதில் கொடுத்துருக்கேன், எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். உங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணா மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு மிக விரைவில் மூலிகை மூலம் தீர்த்து கொடுக்கப்படும். நீங்கள் கடன் தொல்லையிலிருந்தும் வெளியே வரலாம். அனைத்து பிரச்சனை, தொழில் முடக்கமா, அனைத்துக்குமே இந்த ஒரு வேரை பயன்படுத்தலாம். இந்த அத்தி மரத்தை தினமும் நீங்கள் சுற்றி வணங்கி வந்தீர்கள் என்றால், தியானம் இருந்தால் அவ்வளவு மனதுக்கு சந்தோஷமும் அனைத்தும் அள்ளித்தரக்கூடியதாகும். இது வந்து சு சுக்கிர பகவான் அசுர குருவின் தலைவராகும். இனி ஒரு குரு இருக்கிறார், தேவகுரு. அவர் வந்து அரச மரத்துக்கு அதிபதியாவார். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் இது போன்ற தாந்திரிக பரிகாரம், மாந்திரிக பரிகார வீடியோக்கள் நிறைய உள்ளது. அதை பார்த்து நீங்களே பயன்பெறலாம். தேவைப்பட்டால் எங்களையும் அணுகலாம் நண்பர்களே. ஜாதகம், ஜோதிடம் அனைத்தும் நீங்கள் எங்களிடம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு ஆன்மீக தகவலுடன் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஒரு லைக் பண்ணிரு நண்பர்களே.